வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா துறையூர் டு பெரம்பலூர் பைபாஸில் பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இயற்கை மூலிகை பண்ணை தற்போது விற்பனைக்கு இருக்கிறது. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இது போல் ஒரு இயற்கை மூலிகை பண்ணையை வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிற தகவல்களையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். விவரங்களை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி இந்த மூலிகை பண்ணை எப்படியெல்லாம் இயங்கியது, எத்தனை விருதுகள் பெற்றுள்ளது, யாரெல்லாம் இந்த மூலிகை பண்ணை வந்து பார்த்து சென்றார்கள் என்பதனையும் நம்ம வந்து பார்த்துருவோம். பல விருதுகளை பெற்ற இந்த இயற்கை மூலிகை பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டுமல்லாது பெங்களூரு, மைசூர்ல உள்ள வேளாண் விஞ்ஞானிகள் என ஆயிரக்கணக்கான பேர் வந்து இந்த இயற்கை மூலிகை பண்ணையை வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறாங்க. நிறைய கல்லூரி மாணவ மாணவிகள் வேளாண் ஆராய்ச்சிக்காக இந்த இயற்கை விவசாய பண்ணைக்கு வந்து சென்றிருக்கிறாங்க. Trichy ஜோசப் கல்லூரி, புத்தனாம்பட்டி நேரு கல்லூரி, பெரம்பலூர் கிறிஸ்துவ கல்லூரி, தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி என இன்னும் நிறைய கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டுமல்லாது இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளும் இந்த மூலிகை பண்ணை வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறாங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்ட பல விருதுகளை பெற்ற இந்த இயற்கை மூலிகை பண்ணை தான் தற்போது வந்து விற்பனைக்கு வருது. இது போல ஒரு பண்ணையை வந்து நீங்க வாங்க விரும்புறீங்க அல்லது நீங்க புதிதாக வந்து இது போல ஒரு மூலிகை பண்ணையை வந்து நீங்க வந்து துவங்கலாம்ங்கிற ஒரு ஐடியால இருப்பீங்களவா, அப்ப இந்த பண்ணையை வந்து நீங்க வாங்கி அப்படியே மெயின்டைன் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து பல சிறப்புகள் கிடைக்கும். இந்த பண்ணையை ஏன் தற்போது அவங்க வந்து விற்பனை செய்ய விரும்புறாங்க அப்படிங்கிற உங்களுக்கு வந்து சந்தேகம் தோணும். இந்த பண்ணை வந்து அவங்களோட சொந்த பண்ணை, அவங்க வந்து குடும்பமே, இந்த மொத்த குடும்பமே தான் இந்த பண்ணையை வந்து நிர்வகிச்சு வந்தாங்க. தற்போது அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாத காரணத்தினால தற்போது இந்த பண்ணையை வந்து விற்பனை செய்யலாம்ங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நாம தொடர்ந்து இந்த இயற்கை மூலிகை பண்ணை வந்து சரியாக எந்த இடத்தில் அமைஞ்சிருக்கு, எத்தனை ஏக்கரில் அமைஞ்சிருக்கு, என்ன வகையான இயற்கை மூலிகை மரங்கள் செடிகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது போல ஒரு தோட்டத்தை வந்து வாங்க விரும்புறீங்க, ஒரு விவசாய பண்ணையை துவங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த விவசாய பண்ணை, இந்த இயற்கை மூலிகை பண்ணையவே நீங்கள் வந்து வாங்கி அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணலாம். வாங்க தொடர்ந்து நம்ம இந்த தகவலை பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஒரு இயற்கை விவசாய பண்ணை. அதாவது இருநூறு வகையான மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்கள், அது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிகளுக்குமான மரங்கள், இப்படி பல வகையான மரங்கள் மற்றும் செடிகள் இந்த இயற்கை விவசாய பண்ணையில வந்து வளர்க்கப்படுது. பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த இயற்கை விவசாய பண்ணை வந்து தற்போது விற்பனைக்கு வருகிறது. நீங்க இது போல ஒரு இடத்தை வந்து வாங்கி இப்படியே நீங்க வந்து ரன் பண்ண விரும்புறீங்க, இதுல வந்து நிறைய வகையான மரங்கள் இருக்கு, அதை வந்து நீங்க நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இருந்தாலும் நான் ஒரு குறிப்பிட்ட தகவல்களை, என்னென்ன மாதிரியான மரங்கள் செடிகள் அங்கே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சிம்பிளாக நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இது போல் ஒரு விவசாய பண்ணையை வந்து நீங்கள் வாங்கி அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இடத்த வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் பல ஐடியாக்கள் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இதே இடம் தான். இந்த இடத்துல தான் இத்தனை வகையான மரங்களும், அதாவது பெரிய பரப்பளவில் அமைந்திருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த காட்சிகள் அங்கே உள்ள அமைப்புகளை பார்த்துட்டு என்னென்ன மாதிரியான மரங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இந்த தகவல்களையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மூணு கிணறு இருக்கு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. அந்த ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிணறுக்கும் சேஞ்சிங் சர்வீஸ் அது மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு த்ரீ பேஸ் கரண்ட், அதாவது மரச்செக்கோ அல்லது அரவை மில்லோ இது மாதிரி முக்கியமான ஒரு இயந்திரங்கள் ரன் பண்ணக்கூடிய வகையில் த்ரீ பேஸ் கரண்ட் சர்வீஸ் ஒன்று தனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முப்பதுக்கு இருபதுல ஒரு தகர கொட்டகை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்கக்கூடிய வகையில் வந்து கோழி பண்ணை அமை ஒரு சிறிய அளவிலான ஒரு கோழி பண்ணை அமைக்கக்கூடிய வகையில் ஒரு செட் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மழைநீர் சேகரிக்கும் பண்ணைக்குட்டை, ஐந்து பண்ணைக்குட்டைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மூலிகை பண்ணையில இருநூறு வகையான மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்கள் வந்து வளர்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இருபது சப்போட்டா, ஐந்து நெல்லி, கருங்காலி மரங்கள், இப்படி பல வகையான மரங்கள் மற்றும் செடிகள், மருத்துவ குணங்கள் கொண்ட செடிகளும் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்ட செடிகளும் வந்து வளர்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தனியாக வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கண் கண்ணுகள் இல்லாமல் இன்னும் தனியாக நம்ம வந்து இதுக்கு முன்னாடி கூட ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்தோம். அதாவது அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நெல், சோளம், வெங்காயம், பருத்தி இப்படி விவசாயமே செய்யக்கூடிய வகையில் அது தனியாக ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் அது தனியாக ஒரு இடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிச்ச இடங்கள்ல நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்கள், செடிகள் இப்படி பல வகையான மரம் செடிகளோடு இந்த இயற்கை விவசாய பண்ணை வந்து அமைந்திருக்கு. பல விருதுகளை பெற்ற ஒரு இயற்கை மூலிகை பண்ணை. அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பல கல்லூரி மாணவர்கள் வந்து இந்த இயற்கை விவசாய பண்ணை வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறாங்க. இன்னும் இந்த இயற்கை விவசாய பண்ணை வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல, ஆள் போட்டு மெயின்டைன் பண்ண முடியல. அதான் ஒரு முக்கியமான காரணம் இவங்க விற்பனை செய்யறதுக்கு. அதனால நீங்க இது போல ஒரு ஆராய்ச்சியில இருக்கிறீங்க அல்லது இது போன்ற ஒரு இயற்கை விவசாய பண்ணை கிடைச்சா நம்ம வந்து வாங்கி அப்படியே ரன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்க நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த இடம் வந்து பிடிக்கும். பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த இயற்கை விவசாய பண்ணை எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து துறையூர் டு பெரம்பலூர் பைபாஸில், அதாவது துறையூர், நாகலாபுரம், டீக்களத்தூர், மட்டப்பாறை, பெரம்பலூர் இந்த பைபாஸில் வந்து நம்ம வந்து கரெக்டாக டீக்களத்தூர் என்ற ஊரில் தான் இந்த இயற்கை விவசாய பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சியிலிருந்து நாம இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம வந்து துறையூர் போகாமல் நம்ம வந்து மண்ணச்சநல்லூர் வழியாகவே நம்ம வந்து டீக்களத்தூருக்கு நம்ம வந்து போக முடியும். அல்லது நம்ம வந்து சமயபுரம் வழியாகவும் நம்ம வந்து இடத்துக்கு போகலாம். அதாவது சமயபுரம், கரியமாணிக்கம், எதுமலை, தேனூர் வழியாக நம்ம வந்து டீக்களத்தூருக்கு நம்ம வந்து போகலாம். அல்லது வந்து பாடாலூர், சென்னை பைபாஸ்ல இருந்து நம்ம போகும்போது பாடாலூர், செட்டிக்குளம் வழியாகவும் நம்ம வந்து டீக்களத்தூருக்கு போகலாம். இல்லைன்னா சிறுகனூர், திருப்பட்டூர் வழியாக போனாலும் இன்னும் ரொம்ப ரொம்ப அந்த இடத்துக்கு வந்து போறதுக்கு ரொம்ப பக்கமா இருக்கும்.
பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த இயற்கை மூலிகை பண்ணையோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இதில் வந்து நிறைய வகையான மரங்கள், செடிகள்லாம் இருக்குது. ஸோ இவங்க வந்து இந்த இடத்தோட விலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாது. நம்ம வந்து இடத்த வந்து பார்த்துட்டு அந்த ஏரியாவில் மார்க்கெட் விலை என்ன போகுது அப்படிங்கிறதையும் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்தோட விலையை வந்து பேசி இன்னும் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பதினேழு ஏக்கர் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்க விரும்புறீங்க, இந்த இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஐடியா பண்ணலாம், இன்னும் ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னா கூட நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணால் கூட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த டீக்களத்தூரில் உள்ள இந்த பதினேழு ஏக்கர் இயற்கை மூலிகை பண்ணை பற்றிய தகவல்கள் தேவை அல்லது இடத்த வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வேறு யாராவது இது போல் ஒரு இயற்கை மூலிகை பண்ணை வந்து வாங்குற ஐடியாவில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.